الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله، أشهد أن محمد رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن ونتوكل عليه ومن يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن هدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அந்த ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்கள் மீதும் இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்கள் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா உரை கேட்க அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் வல்ல ரஹ்மான் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமா என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் இந்த உலகத்தை படைத்து ஏராளமான மனிதர்களை படைத்தாலும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விதமான எல்லா பொருட்களையும் எல்லாருக்குமே சமமாகத்தான் இறைவன் வழங்கியிருக்கான். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பொருளுமே இந்த பூமியில் இருக்கும். தேவையானவற்றை வந்து அவங்க யூஸ் பண்ணி அவங்க உபயோகப்படுத்திக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் அவங்க செய்து கொள்ளலாம். அப்படி இருந்த காலகட்டம் எப்படியா மாறுது அப்படி பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு அதிகமாக வழங்கப்படுகிறது, அதுக்கடுத்து சில பேருக்கு குறைவாக வழங்கப்படுது. அப்படி எல்லாருக்குமே பொதுவாக இருந்த அந்த நிலைமை மாறி பணக்காரவங்களாகவும் ஏற்ற தாழ்வாகவும் அல்லாஹ் வந்து மாற்றுறான். அப்படி அந்த மாற்றத்தினால என்ன நன்மை அல்லாஹ்வுக்கு கிடைக்கிறது, என்ன பலன் அதன் மூலயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் மனிதர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக தான் இருக்கும். எப்படி அப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதம் நபி அவங்கள வந்து அல்லாஹ் படைக்கிறான்னு சொல்லும் பொழுது அவங்க 2 பேர் மட்டும்தான். அப்போ அப்படி 2 பேரை மட்டும்தான் படைக்கும் பொழுது மனிதர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய எண்ணிக்கை வரக்கூடிய காலத்தில் அதிகமாகும் பொழுது இந்த மனிதர் சமுதாயத்தை எல்லாத்தையும் சோதிக்க வேணும். அப்படி இருக்கும் பொழுது எதன் மூலயமா அல்லாஹ் சோதிக்கிறேன்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றிலையும் அல்லாஹ் சோதனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். அது சில பேருக்கு ஒரு மாதிரி, சில பேருக்கு பல மாதிரி, அந்த மாதிரியா பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அப்படி எல்லாருக்குமே ஒரு சோதனை வந்து இருக்க தான் செய்யும். அது வந்து எந்த அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பணக்காரவங்க ஏற்றத்தில் இருக்கிறவங்க அப்படி அவங்கெல்லாம் வந்து எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு என்ன சோதனை வழங்கப்படுதுன்னா அந்த செல்வமே ஒரு சோதனை தான். இப்போ செல்வம் இல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன சோதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வறுமை தான் சோதனை. இப்படி எந்த ஒரு விஷயத்தை இறைவன் மனிதர்களுக்கு கொடுத்திருந்தாலும் சரி, அந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் இறைவன் வந்து அந்த சோதனையை வந்து வைத்துள்ளான். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஏற்றத்தாழ்வு வந்து வரக்கூடிய நிலைமைக்கு வந்து மிகவும் முக்கியமான காரணம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மத்துடைய அந்த வழங்கக்கூடிய ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை போக அதிகமாக இருக்குது. அப்போ மற்றவங்களுக்கு தரக்கூடிய அந்த நிலைமை வந்து குறைந்து கொண்டே செல்கிறது. அப்படி அந்த நிலைமை கம்மியாகி போகக்கூடிய அந்த நிலைமை ஏற்படுறதுனால தான் அந்த தர்மத்துடைய நிலைமையும் வறுமையோட நிலைமையும் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா அதிகமாக ஆகக்கூடிய நிலைமை வந்து ஏற்பட்டுருச்சு. அப்படி இந்த காலகட்டத்தில் மட்டும்தான், இந்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் இந்த வறுமை வந்து ஏற்பட்டுச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அல்லாஹ் வந்து எந்த எந்த நேரத்துலையும் வந்து அல்லாஹ் சொல்லி காட்டவில்லை. இப்போ ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே வறுமை வந்து அல்லாஹ் எல்லாருக்குமே கொடுத்துருக்கேன் அப்படின்னு தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் பல்வேறு இடத்துல வந்து சொல்லி காட்டுறான். அப்படி சொல்லி காட்டும் பொழுது இந்த தர்மத்துடைய நிலைமையை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சொல்லி காமிக்கிறார். ரெண்டாவது அத்தியாயத்தில் 263வது வசனம், கவுலும் மஅரூஃபுன் வ மக்ஃபிரத்துன் ஹைரும் மின் சதக்கத்தின் யத்பவுஹா அதன் வல்லாஹு கனியுன் ஹலீம். இப்போ நிறைய பேர் எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, தர்மத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ இவங்களும் என்ன பண்ணிடுவாங்கன்னா, தர்மத்தை வந்து மக்கள்கிட்ட எல்லாத்துக்கும் தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி தந்தாலும் அதன் பிறகு அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய பண்பு எப்படி மாறக்கூடியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்டேருந்து அவங்க வாங்கிட்டாங்க, அப்போ அவங்க வந்து நமக்கு நம்ம என்ன சொன்னாலுமே அவங்க கேட்கணும் அப்படின்ற நிலைமை வந்து அவங்க மனதில் வந்து வந்துடுது. அப்படி அல்லாஹ் வந்து அதனையும் சொல்லி காமிக்கிறான். இந்த மாதிரி நீங்கள் தர்மத்தை கொடுத்துட்டு அவங்கள தொல்லைப்படுத்துறதை விட்டுட்டு அவங்கள அழகிய பண்பு, அழகிய வார்த்தையை சொல்லி நீங்கள் சொல்வது தான் உங்களுக்கு சிறப்பானது, சிறந்தது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சொல்லி காமிக்கிறான். அப்படி இந்த தர்மத்தினால அல்லாஹ்வுக்கு ஏதாவது தேவை இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு தான் தேவையே தவிர அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தேவைகளற்றவன் என்ற வார்த்தையை வந்து அல்லாஹ் அந்த இடத்துல வந்து பதிவு செய்யக்கூடியவனாக இருக்கான். அதே போல் சஹாபாக்கள் கிட்ட இந்த தர்மத்துடைய நிலைமை எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது புகாரில் 1416 சொல்லப்படுது. அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எங்ககிட்ட தர்மத்தை பற்றி அறிவுறுத்துவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சந்தையில் எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்கும் பொழுது தர்மத்தை வந்து நீங்கள் அதிகமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் வந்து அந்த நேரத்தில் அவங்க செவியுற்றாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, அங்கே உள்ள சஹாபாக்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே கடை தெருவுக்கு சென்று அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த வேலையை செய்து அதுலேருந்து பெறக்கூடிய அந்த கூலியை வந்து ஒட்டு மொத்தத்தையும் தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் எப்படி தர்மம் பண்ணியிருப்பாங்க, எப்படி அவங்க வேலை செய்து கூலி பெற்றிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவ்வளோ வேலை நீங்கள் செய்தீர்கள் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ தானியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும், அப்படி அந்த அடிப்படையில் வந்து அவங்களுக்கு கூலி வழங்கக்கூடியதாக இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே கூட அவங்களும் வந்து எல்லாம் சாப்பிட்டு ஃபுல்லாக தான் இருப்பாங்களா, பசி இல்லாமல் தான் இருப்பாங்களா பார்த்தா அப்படி கிடையாது. சஹாபாக்கள் எல்லாருமே வந்து பசியோட நிலைமையை வந்து அறிந்தவங்களாகவும் பல நாட்களை வந்து சாப்பாடா உணவை வந்து அருந்தாதவங்களாகத்தான் இருந்தாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் வந்து எப்படி இருந்தாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு வார்த்தையை கேட்டோன்னே கடைத்தெருவுக்கு சென்று பல வேலைகளை அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. செய்த பிறகு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த கூலியை வந்து வந்தோடனே மக்கள்கிட்ட வந்து தர்மம் செய்கிறாங்க. அப்படி அந்த அளவுக்கு வந்து சஹாபாக்களுடைய தர்மம் வந்து இருக்கிறத வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க.
அதுலேயே சில பேர் அந்த மக்கள்லாம் எப்படி இருந்தாங்க அதையும் சொல்லி காமிக்கிறாங்க. சில பேர்கிட்ட வந்து அந்த காலகட்டத்தில் 1 லட்சம் தீனாரோ திர்ஹமோ சொல்லி காமிக்கிறாங்க. வெள்ளியும் தங்க பொற்காசு வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அவங்களும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, தர்மத்தை வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் சஹாபாக்கள் வந்து எதுவுமே இல்லைன்னாலும் அந்த தர்மத்தை வந்து அதிகமாக செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தர்மம் எவ்வளோ முக்கியமானது என்று வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து சஹாபாக்கள் வந்து அதை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்போ நம்மளும் யாராக இருக்கோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழித்தோன்ற சமுதாயமாக நாமும் இருக்கும் பொழுது அப்போ நாமும் என்ன செய்ய வேண்டும், அதிக அதிகமாக வந்து தர்மத்தை செய்யக்கூடியவங்களாக நாம் இருக்க வேண்டும். இப்போ ஏன் இந்த தர்மத்தை வந்து அதிகமாக நம்ம சொல்லி காமிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தர்மம் செய்யுங்கன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் தர்மத்திலே எது சிறந்தது அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க, கேட்குறாங்க. அதிக நன்மை உள்ள தர்மம் எது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லி காமிக்கிறாங்க, நீர் ஆரோக்கியம் உள்ளவராகவும் பொருள் தேவை உடையவராகவும். இப்போ நிறைய பேருக்கு வந்து எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நோயோ இல்லை முடியாமையோ ஆயிடுது. அப்படிப்பட்ட மனிதர் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்களான்னா இல்லை, நீ வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த ஒரு நோய் இல்லாமல் அந்த அடிப்படையில் இருக்கக்கூடியவங்களாகவும் இருந்து அதே போல் பொருள் தேவை உடையவர்களாகவும் நீங்கள் இருக்க வேண்டும். அதே போல் என்ன சொல்லி காமிக்கிறாங்க, வறுமையை பார்த்தா பயப்படக்கூடியவங்களாகவும் நீங்கள் வந்து இருக்கணும். அதே போல் செல்வத்தை பார்த்து ஆசைப்படக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் வந்து தர்மம் செஞ்சீங்கன்னா அந்த தர்மம் தான் உங்களுக்கு வந்து சிறந்தது, அதிக நன்மை உள்ள தர்மம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க. இப்போ எல்லாமே இருக்கிறவங்க கிட்ட வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நீங்கள் தர்மம் செஞ்சால் இந்த நன்மை அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்களான்னா இல்லை, அவங்க வந்து ஆசைப்படக்கூடியவங்களாக தான் இருக்காங்களே தவிர அவங்க கிட்ட வந்து பணம் வந்து செல்வாக்கு அதிகமாக இருக்கா பார்த்தா இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் இருந்தாலும் நீங்கள் வந்து எந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து ஆரோக்கியம் வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, பொருள் தேவை நீங்கள் தேவை உடையவர்களாக தான் இருப்பீங்க. இப்போ எல்லா பொருளும் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் தர்மம் செய்கிற அதில் எந்த நன்மையும் வந்து பெரிய நன்மை வந்து கிடைக்காது. ஆனால் எதை வந்து சொல்லி காமிக்கிறாங்க, நீங்கள் பொருள் தேவை உடையவர்களாக இருக்கீங்க, அந்த நேரம் வந்து நீங்கள் தர்மம் செய்கிறீங்களா, அந்த நன்மை தான் அதிக நன்மை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வறுமையை பார்த்தா பயப்படக்கூடியவங்களாக இருக்கணும். வறுமையை வந்து எல்லாருமே வந்து ஆசை பண்ணணும் அப்படின்னு வந்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வந்து சொல்லி காமிக்கல. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தேவையானவற்றை வந்து அல்லாஹ் கிட்ட வந்து அதிகமாக கேளுங்க, அல்லாஹ் வந்து தரக்கூடியவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுது வறுமையை பார்த்தா பயப்படக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். அதே போல் செல்வத்து மேலே ஆசைப்படக்கூடியவங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி காமிக்கிறது.
அப்போ அந்த செல்வத்திலையும் வந்து ஆசை அதிகமாக வைக்கக்கூடியவங்களாக தான் நாம் இருக்கணும். அப்படி இது அனைத்து விஷயமும் ஒரு மனிதர்கிட்ட இருந்து ஒரு தர்மத்தை வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தர்மம் தான் அதிகமாக நன்மையை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லி காமிக்கிறாங்க. ஏன் இது மட்டும் இல்லாமல் வேற என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரம் வர்றதுக்குள்ளே நீங்கள் தர்மத்தை வந்து செய்து முடிச்சிடணும் அப்படின்னு சொன்னால், மரணம் வந்து தொண்டைக்குள்ளே அடையிறதுக்கு முன்னாடிக்குள்ளே நீங்கள் தர்மத்தை வந்து செய்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லிடுறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரணம் வந்து தொண்டைக்குள்ளே அடைய வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் இருந்தே அந்த அவங்க என்ன ஒரு சம்பாதிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ சொத்தை சேர்த்து வைத்திருந்தாலும் சரி, அது அனைத்துமே வந்து அவங்களுக்கு இல்லாததாக ஆயிடுது. அப்போ அவங்களுடைய சந்ததிகளுக்கும் அவங்களுடைய பையன் அவங்களுக்கு ஆகக்கூடிய நிலைமையில் இருக்கும் பொழுது, அவங்க குடும்பத்திற்கு உள்ள அந்த சொத்து ஆகும் பொழுது இவங்களுக்கு வந்து எந்த சம்மந்தமே இல்லாமல் ஆயிடுது. எந்த நேரத்தில் அவங்களுடைய தொண்டைக்குழியை வந்து மரணம் அடையும் பொழுது, அப்போ அந்த நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து தர்மம் செய்யாமல் இருந்துடக்கூடாது, அதுக்குள்ளே நீங்கள் வந்து தர்மத்தை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் காரணம் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் ரீசன். அப்போ மற்றவங்களுக்கு உள்ள அந்த தர்ம எந்த ஒரு சொத்தாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து மற்றவங்களுக்கு ஆகும் பொழுது நீங்கள் அந்த நேரத்தில் தர்மத்தை வந்து செய்யவும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டைக்குழி அடையும் பொழுது மரணம், நீங்கள் எந்த வார்த்தையும் வந்து வெளியில் சொல்ல முடியாது. அப்போ அந்த அளவில் இருக்கும் பொழுது அதற்கு முன்னாடியே வந்து நீங்கள் தர்மத்தை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ அந்த மரணம் வந்து எப்போ வரும் அப்படின்னாவது நமக்கு தெரியுமா அப்படின்னு பார்த்தா, சரி இப்போ நாளைக்கு வந்து மரணம் வந்துருச்சு, நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக தர்மத்தை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சிடலாமான்னா முடியாது. ஏன் அப்படின்னா எந்த நேரத்தில் வந்து இந்த மரணம் வரும் அப்படின்னு சொல்லி அல்லாவும் அல்லாஹ் தூதரை சொல்லி காமிக்கும் பொழுது அவங்களுக்கே தெரியாது. அப்போ வானவங்களுக்கும் அந்த மரணம் எப்போ வரும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், குல்லு நப்சு தாயிக்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும், அது வந்து எப்போ வரும் என்று யாருக்குமே தெரியாத மறைமுகமாக வைத்திருக்கேன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லி காமிக்கிறான் அல்லாஹ். அப்போ அதே போல தான் மறுமை நாளை பற்றியும் அல்லாஹ் மறைச்சு வைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்போ எந்த நேரத்தில் வந்து அந்த மரணம் வரும்னு தெரியாத நிலைமையில் இருக்கும் பொழுது நம்ம இப்போ தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைச்ச உடனே நம்ம என்ன செய்து விடணும், தர்மத்தை வந்து முழுமையாக செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேணும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லி காமிக்கிறாங்க. இன்னும் என்ன சொல்லி காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகாரில் 1417 சொல்லப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க, நீங்கள் பேரிச்சம்பழத்தோட சிறு துண்டையாவது கொடுத்து அந்த நரக நெருப்புலேருந்து உங்களை காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க.
ஏன் அந்த பேர்ச்சம்பழத்தை கூட அவங்க சொல்லி காமிக்கல, பேர்ச்சம்பழத்தோட சிறு துண்டை தான் அவங்க வந்து சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ அது எவ்வளோ இருந்துற போது, பேர்ச்சம்பழத்தோட சிறு துண்டு இவ்வளோ தான் இருக்கும். அப்போ அந்த அளவுக்காவது நீங்கள் கொடுத்து, அப்போ அந்த அளவுக்கு வந்து தர்மம் வந்து எப்படிப்பட்டதாக இருக்குது, நரக நெருப்புலேருந்து நம்மை பாதுகாக்கக்கூடியதாக இந்த தர்மம் வந்து இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு இந்த தர்மம் இருக்கும் பொழுது நம்ம அதிகமாக அந்த தர்மத்தை வந்து செய்யக்கூடியவங்களாகவும் மற்றவர்களிடம் வந்து இந்த தர்மத்தோடைய நிலைமை எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சொல்லக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மதத்தில் இருக்கிறவங்களுக்கு முஸ்லீம் மக்கள்கிட்ட பார்க்கும் பொழுது இந்த இஸ்லாமிய மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, மற்றவங்கக்கிட்ட வந்து அதிகமாக பாசம் கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க விருந்தாளி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடனே அவங்களுக்கு தேவையானவற்றை அனைத்தையுமே வந்து இந்த இஸ்லாமிய மக்கள் செய்யக்கூடியவங்களாகவும், ஏன்னா அப்படி தான் இந்த இஸ்லாம் மார்க்கமும் வந்து இந்த இஸ்லாமிய மக்களுக்கு வந்து கற்றுத்தந்திருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, விருந்தாளியை வந்து நீங்கள் அதிகமாக உபசரிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஒருத்தரை வந்து இப்போ ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து நடக்குது. எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து விருந்தாளி வந்துட்டாங்கன்னு சொல்லும் பொழுது ஒரு வீட்டில் வந்து ஒரு பால், அதில் ஒரு குழந்தைக்கு உள்ள பால் கிளாஸ் அளவுக்கு தான் ஒரு உணவு இருக்குது. அதுவும் யாருக்கு இருக்குது? அந்த குழந்தைக்கு தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலைமையில கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்குறாங்க, அந்த யாராவது இந்த விருந்தாளியை வந்து கூட்டு போய் சாப்பாடு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அங்கே ஒரு சஹாபாக்கள் வந்து கை தூக்கி இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி சாப்பாடு தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போகிறாங்க. அப்படி அந்த சஹாபா அவங்க வீட்டில் தான் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைக்கு ஒரு பால் அளவு தான் அவங்களுடைய உணவே இருக்குது. அப்போ அவங்களுக்கே வந்து சாப்பாடு இல்லை, குழந்தை அளவுக்கு தான் இருக்கும் பொழுது அப்போ அவங்களும் வந்து அந்த நைட் வந்து பட்டினியாக தான் இருக்கணும். அப்படி அந்த நிலைமையில கூட என்ன பண்ணுறாங்க, நான் வந்து இந்த மாதிரி உங்களை கூட்டு போய் உணவு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போகிறாங்க. அப்படி கூட்டு போனதுக்கப்புறம் இப்போ எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டா தான் அந்த விருந்தாளி வந்து சாப்பிடுவாங்க. இல்லைன்னா நீங்கள் சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அந்த நிலைமை வந்துடக்கூடாது என்ற அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, கணவனும் மனைவியும் வந்து பேசிக்கொள்கிறாங்க. இந்த மாதிரி நீ வந்து சாப்பாடு எல்லாத்தையும் வச்சிரு, குழந்தைக்குள்ளே தான் இருக்குது, அந்த பால் வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம், குழந்தைய வந்து இன்றைக்கி தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணுறாங்க. எந்த ஐடியா பண்ணுறாங்கன்னா, நீ சாப்பாடு வைக்கிற மாதிரி வச்சிரு, நான் வந்து அந்த விளக்கை வந்து அணைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அதே மாதிரி நடக்குது, அவங்க விளக்கையும் அணைச்சிடுறாங்க, அவங்க விருந்தாளி வந்து வயிறு நிறைய வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த அளவில் பட்டினியாக இருந்தாலும் கூட அப்போ விருந்தாளி வந்து எந்த அளவுக்கு உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் இந்த விஷயம் வந்து நடக்குது. அதனை பார்த்து அல்லாஹ் என்ன செய்கிறான், இதை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாதிரி நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து இந்த தர்மத்துடைய நிலைமையும் விருந்தாளியோட உபசரிப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிச்சிருக்காங்க.
அதே போல் குரானில் வந்து தன்னுடைய திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், 4வது அத்தியாயத்தில் 114வது வசனம், லா ஹைரஃபி கசீரம் மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமரபி சதகா. அல்லாஹ் என்ன சொல்லி காமிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மம் வந்து நன்மையான காரியம் மக்களிடம் வந்து நல்லிணக்கத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு தர்மத்தை வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மக்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, உங்ககிட்டயும் அன்பால் தான் அன்பா அப்படி நடந்துக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்களே தவிர உங்ககிட்ட கோவப்படக்கூடியவங்களாகவும் அந்த மாதிரி வேறு விதமாக மாறக்கூடியவங்களாக இருப்பாங்களா பார்த்தா கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்களே வந்து சாப்பாடு இல்லாமல் அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த இடத்துல வந்து அரவணைக்கிறீங்க. அப்படி அரவணைக்கும் பொழுது அந்த நேரத்தில் உள்ள மக்கள் வந்து அவங்களுடைய நிலைமை எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க கிட்ட இல்லாத அன்பை கூட உங்களுக்கு தரக்கூடிய அந்த அளவுக்கு அந்த அன்பை வந்து தரக்கூடியவங்களாக அவங்க மாறக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்படி அந்த தர்மம் வந்து மக்கள்கிட்ட நல்லிணக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் வந்து சொல்லி காமிக்கிறான். அப்போ இதே போல் வெறும் நீங்கள் தர்மத்தை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி வெறும் வாய்மொழியால் நம்ம பேச்சுக்களில் சொல்கிறனால எந்த நன்மையுமே இல்லை, அதில் வந்து அர்த்தமற்றது அப்படின்னு சொல்லி அதையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் தான் சொல்லி காமிக்கிறான். தர்மத்தை வந்து செய்யக்கூடியவங்களுக்கு தான் அந்த நன்மையை தவிர யாருக்கு இந்த நல்லிணக்கம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தர்மத்தை செய்யக்கூடியவங்களுக்கே தவிர வெறும் வாய்மொழியால் அவங்க சொல்கிறாங்களே அவங்களுக்கு வந்து அந்த நல்லிணக்கம் வந்து ஏற்படாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சொல்லி காமிக்கிறான். அதே மாதிரி இன்னும் நான் சஹாபாக்கள் இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் வெள்ளிக்கிழமை வந்து எல்லாருமே நம்ம வெள்ளிக்கிழமை முடிக்கிறோம், தொழுகை முடித்ததுக்கப்புறம் நம்ம போய் சாப்பிட்றோம், எல்லாம் வந்து சாப்பாடு இருக்குன்ற நிலைமையில வந்து எல்லோரும் வந்திருப்போம், செஞ்சு வச்சுட்டு வந்திருப்பாங்க சில பேர். அப்படி இருக்கக்கூடிய நம்ம வந்து இருக்கோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜும்மா முடிச்சிட்டு தான் அவங்களுக்கு காலை உணவே வந்து சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு பெண்மணி இருந்தாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை வந்துருச்சு சொன்னால் சஹாபாக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் வந்துடும். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த சமுதாயத்தில் வந்து ஒரு பெண்மணி இருக்காங்க. அந்த பெண்மணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கீரை இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து செடி இந்த மாதிரிலாம் இருக்கும், இதெல்லாம் எடுத்து ஒரு சூப் மாதிரி வச்சு அந்த ஜும்மா முடிச்சிட்டு வர்றவங்களுக்கு வந்து தருவாங்க. அப்படி இந்த சூப்பை வந்து நம்ம குடிக்கக்கூடிய இந்த சூப்பை வந்து குடிக்கிறாங்களே அதுக்காகவே வந்து இந்த வெள்ளிக்கிழமையை வந்து நாங்கள் சந்தோஷமாக இந்த வெள்ளிக்கிழமைக்கு வருவோம். அப்படி அந்த அளவுக்கு வந்து சஹாபாக்கள் எல்லாம் அந்த சூப்பை வந்து விரும்பி குடிக்கக்கூடியவங்களாகவும் அந்த ஜும்மாவுக்கு வந்து அதனாலேயே ஜும்மாவுக்கு விரும்பி வரக்கூடியவங்களாகவும் அந்த சஹாபாக்கள் எல்லாருமே இருந்தாங்க. இதில் வந்து என்ன சூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ ரோட்டில் வந்து ஒரு செடி இந்த மாதிரிலாம் வளர்ந்துருக்கும், அந்த செடியை எடுத்து ஒரு தண்ணியை ஊற்றி சூப் மாதிரி ரெடி பண்ணுறாங்கன்னா அந்த சூப்புக்காகவே வராங்க அப்படின்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு வந்து சஹாபாக்கள் வந்து பசியோடு இருந்திருப்பாங்க, பட்டினி அந்த மாதிரி இருந்திருப்பாங்கன்னு வந்து நம்ம நினைத்து பார்க்க வேண்டும்.
அப்படி அந்த நிலைமையில கூட என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்மணி வந்து இந்த தர்மத்தை வந்து செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. அதுவும் எந்த நாளில் இருக்குது, இந்த வெள்ளிக்கிழமை நாளன்று தான் சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஜும்மா முடிச்சிட்டு அவங்க காலை உணவே சாப்பிடக்கூடியவங்களாக அவங்க இருக்கும் பொழுது அப்போ அந்த அளவுக்கு வந்து தர்மத்தை வந்து அந்த பெண்மணி வந்து செய்யக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அப்படி இதே போல் பல்வேறு நிகழ்வு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்திலையும் அதுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்திலையும் இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கு. எல்லா நிகழ்வுகளையும் இந்த தர்மத்துடைய நிலைமை எப்படி இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இஸ்லாமிய மக்கள்கிட்ட அதிக அதிகமாக தான் இருந்துச்சு. அப்படி அந்த அடிப்படையில் வந்து நாமும் என்ன செய்ய வேணும், தர்மத்தை வந்து அதிக அதிகமாக செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்க வேணும்னு சொல்லி என்னுடைய முதலாம் முறையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். புகாரில் 1411 சொல்லப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க, நீங்கள் தர்மத்தை வந்து செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்க சொன்னால் உடனடியாக தர்மத்தை வந்து செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுமை நாளை பற்றி எல்லாருமே வந்து அறிஞ்சு வைத்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க, மறுமை நாள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த ஒரு நன்மையும் வந்து செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அந்த மறுமை நாள் வர்றதுக்கு முன்னாடி சில அடையாளங்களை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிச்சிருக்காங்க. அப்படி அந்த அடையாளங்களில் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, மறுமை நாள் வர்றதுக்கு முன்னாடியே எல்லா மக்களுமே வந்து செல்வ செழிப்பாக மாறக்கூடியவங்களாக ஆயிடுவாங்க. அப்படி அந்த நாளில் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ஒருத்தவங்க தர்ம பொருளை எடுத்துகிட்டு வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றுவாங்க. அப்படி சுற்றும் பொழுது யாராவது தர்ம பொருளை வந்து எங்கிட்டேருந்து வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே அப்படியே போவாங்க. அப்படி பார்க்கும்பொழுது ஒருத்தவங்க வரும்பொழுது இந்த மாதிரி தர்ம பொருளை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மனிதர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து நேற்றே வந்து இந்த மாதிரி இந்த தர்ம பொருளை கொடுத்துருந்தா கூட நான் வாங்கியிருப்பேன், ஆனால் இப்போ என்கிட்டயே வந்து செல்வம் செழிப்பாக இருக்கும் பொழுது நானே தர்ம பொருளை வந்து யார்கிட்ட தர்றதா தெரியல அப்படின்னு சொல்லி அவங்களே சுற்றிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து தர்ம பொருளை தரக்கூடிய நிலைமை மாறி யாருக்குமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்து மாறும். அப்படி அந்த நாள் மறுமை நாள் வந்துருச்சு சொன்னால் இந்த நிலைமையெல்லாம் ஏற்படும். அப்படி அதற்கு முன்னாடி என்ன பண்ணிருங்க, நீங்கள் வந்து தர்மத்தை வந்து செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க. இன்னொரு நிகழ்வு என்ன நடக்குது, இந்த தர்மத்தோட நிலைமை எப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருந்து சம்மந்தமாக என்ன அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க. புகாரில் 930 8லையும் அந்த 6452ல் வந்து சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து இருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா திண்ணைவாசியாக இருக்கும். அவங்க திண்ணைவாசியில் வந்து திண்ணையில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்படி உட்காந்துருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சரியான பசியாக இருக்குது. எப்படி நான் வந்து சாப்பாடை வந்து சாப்பிட்றது, சாப்பாடே இல்லையே சொல்லி அந்த அளவுக்கு பசியில் வந்து அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வழியில் வராங்க. அப்படி வரும்பொழுது இப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படி வந்து நம்ம சாப்பாடை வந்து நேரடியாக கேட்குறது அப்படின்னு சொல்லி ஒரு தயக்கத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குர்ஆன் வசனத்துக்கு வந்து ஒரு விளக்கம் வந்து தாங்க அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது இதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவங்களும் போயிடுறாங்க. இவங்க வந்து சாப்பாடு வந்து கேட்கல, ஆனால் மறைமுகமான வழியில் வந்து கேட்குறாங்க. எப்படின்னா இந்த மாதிரி விளக்கம் தர்றதை பார்த்து என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து இந்த பசியில் தான் இருக்கோம் சொல்லி என்று அறிஞ்சு வந்து நமக்கு சாப்பாடு தருவாங்க அப்படின்னு சொல்லி என்ற அடிப்படையில் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அப்படியே போயிடுறாங்க. அதன் பிறகு வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து வராங்க. அப்போ அவங்ககிட்ட இதே நிகழ்வு வந்து நடக்குது. அப்போ அவங்களும் வந்து இதனுடைய விளக்கத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வராங்க. இப்போ அவங்கக்கிட்ட அவங்க வரும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய நிலைமை வந்து அறிஞ்சிக்கிறாங்க. இவங்க வந்து பசியில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூப்பிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. கூப்பிட்டு போனோன்னே அந்த இடத்துல வந்து ஒரு பால் இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு டம்ளர் பால் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு இருக்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் போய் அல்ஹாபு சுஃபா திண்ணைவாசிகளை வந்து நீங்கள் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து போகிறாங்க. இப்போ போய் திண்ணைவாசி எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது கூட்டமாக வந்துடுறாங்க. இப்போ இருக்கிறது டம்ளர் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால் அந்த அளவுக்கு தான் இருக்கும் பொழுது எல்லா திண்ணைவாசி எல்லாருமே தோழர்கள் எல்லாருமே வந்துடுறாங்க. அப்படி வந்திருக்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துடுச்சு. என்னென்னா அவங்களே வந்து பசியில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒரு டம்ளர் பால் வந்து எத்தனை பேர் குடிக்க முடியும், அப்போ அதுவே காலியாயிருமே அப்படின்னு சொல்லி இத்தனை பேர் எப்படி அருந்துவது என்று சொல்லி பயந்துடுறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வலது பக்கம் இருந்து அப்படியே கொடுக்குறாங்க. கொடுக்கும்பொழுது அப்படியே குடிச்சிட்டே வராங்க. அதை பால் வந்து குறையுது அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல குறையல, அல்லாஹ்வுடைய அருள் வந்து அந்த இடத்துல கிடைக்குது. அப்படியே குடிச்சிட்டே வரும்போது கடைசியாக வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வருது. இப்போ அவங்களுக்கு வரும்பொழுது குடிங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்களும் குடிக்கிறாங்க. திரும்பி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து கொடுக்க வராங்க. சரி இன்னும் குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மூணாவது முறை சொல்லும்போது இன்னும் குடிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வயிறு நிரம்பிருச்சா அப்படின்னு கேட்கும்போது வயிறு நிரம்பிருச்சு. அப்போ அந்த அளவுக்கு ஃபுல்லானதுக்கப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதுக்கப்புறம் குடிக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து அல்லாஹ் வந்து அந்த இடத்துல அருளும் பண்ணியிருக்கா. அந்த அளவுக்கு வந்து விருந்தை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த தர்மத்தோட நிலைமை வந்து வெறும் நம்ம காசு தான் கொடுக்கணும், பொருள் தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. எந்த அடிப்படையில் கூட நம்ம தர்மத்தை வந்து நம்ம கொடுக்கலாம். எப்படி பார்த்தீங்கன்னா சாப்பாடு கூடயும் நம்ம கொடுக்கலாம், அது போல் காசு மூலியமாகவும் நம்ம தர்மத்தை ஏற்படுத்தலாம். அதே போல் பொருட்களை கொடுத்து கூட அவங்களுக்கு வந்து நம்ம தர்மத்தை கொடுக்கலாம். அப்படி எல்லா விதத்துலேயும் வந்து தர்மத்துடைய கொடுக்கக்கூடிய அந்த நிலைமை வந்து பல்வேறு இடத்துல வந்து சூழ்ந்திருக்கு. அப்போ நம்ம அந்த இடத்துல வந்து எதை பயன்படுத்துகிறோம், எந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம், அப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம கொடுக்கலாமே. அப்போ அந்த அளவுக்கு வந்து அல்லாஹ் நமக்கும் எல்லாருக்குமே வந்து கொடுத்து வைத்திருக்கும் பொழுது நம்ம வந்து தர்மத்துடைய அந்த பண்பை வந்து அதிகமாக வந்து வளர்த்து கொள்ளக்கூடியவங்களாக நம்ம இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அப்படி தான் இருந்திருக்காங்க, அவங்களுடைய சஹாபாக்கள் அவங்களும் அப்படி தான் இருந்திருக்காங்க. அப்போ அவங்க எந்த அளவுக்கு அவங்கள சஹாபாக்களை வந்து சொல்லி அவங்க வளர்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ அந்த அளவு அந்த அவங்களுடைய வாழ்க்கை முறையில் வந்து நம்ம கற்றுக்கொள்ளலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் சஹாபாக்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு போகிறனா வாய் வழியாக சொன்னனால வந்து நம்ம இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கோமா பார்த்தா இல்லை, அவங்களும் வந்து வாழ்க்கையில் கடைபிடிச்சிருக்காங்க. அப்போ அதனால தான் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பேசக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம். அப்போ அந்த அளவுக்கு வந்து நாமும் என்ன செய்ய வேணும், அதிகமாக தர்மத்தை வந்து வழங்கக்கூடியவங்களாக இருந்து அல்லாஹ்வுடைய அந்த அருளை வந்து நாமும் பெறக்கூடியவங்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று சொல்லி இம்மையிலும் வெற்றி பெற்று மறுமையிலே உயர்ந்த சுகம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுலோகத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்தினரும் நானும் என் குடும்பத்தினரும் ஒன்று கூடுவதற்கு இறைவன் அருள் செய்வானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவஹானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.